Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம மிக்சியில் உளுந்து மாவு அரைச்சி மொறு மொறுன்னு மெது வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வடை வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உளுந்து வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்ச உளுந்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பந்து மாதிரி விழணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு வடை ரொம்ப சாஃப்டாக மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ மாவு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா கையால் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி அடித்து பிசைங்க. இது ரொம்பவே முக்கியம். அப்போ தான் நல்லா புசு புசுன்னு நமக்கு வடை கிடைக்கும். இப்போ இது நல்லா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உளுந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வடைக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன விரல் சைஸ் இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பச்சை மிளகாவை அதே மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையால் ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நான் சேர்த்த பொருள் எல்லாமே சேருங்க, அப்போ தான் வடை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடவே. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு வடை மாவை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு நல்லா ஃப்ளாட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதை அப்படியே நல்லா கொதிக்கிற எண்ணெயில் நம்ம போட வேண்டியதான். பாருங்கள் வடை எப்படி நல்லா விழுதுன்னு. திரும்பவும் பண்ணுறேன். கொஞ்சமாக கையை தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு ஃப்ளாட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. நம்ம நடுவில் ஏன் ஓட்டை போடுறோன்னா வடை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேகும், அதனால தான். இது நீங்கள் ஒரு 2 வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வானலில் எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வடையை தட்டி சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்லோவாக ஒரு ஒரு வடையாக தட்டி சேர்த்துக்கோங்க. கேஸை மிதமான தீயில வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வடை தட்டி சேர்த்தாச்சு. இதை திருப்பி போட்டு வேக வைங்க. கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இல்லைனா வெளியே மட்டும் வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். வடையை திருப்பி போட்டாச்சு. இது 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், வடை நல்லா வெந்துருச்சு. நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இது கரெக்டான ஸ்டேஜ், நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா வடையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு உளுந்து வடை ரெடி பண்ணியாச்சு. இது வெளியே ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் மிக்சியில் தான் அரைச்சி செஞ்சீங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த வடை கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, ரொம்பவே ஈஸி செய்யறதும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.